நம்ம MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Disease X உலகம் முழுக்க இப்போ இதை பற்றி தானே பேச்சாக இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். என்னப்பா திரும்ப இழவு செய்தியை கொட்ட வந்துட்டியா அப்படின்னு என் மேலே கோவப்படாதீங்க. வழக்கம் போல தான், பயம்புறுத்தல் இல்லை, ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க மட்டும்தான். இந்த டிஸ்க்ளைமர் ஏன் நான் ஷோவோட ஆரம்பத்திலே சொல்கிறேன்றது கான்டென்ட் போக போக உங்களுக்கே புரியும். ஏன்னா WHO முதற்கொண்டே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பெருந்தொற்றை மனித குலம் சந்திக்க போகுதுன்னு சொல்கிறவங்க அது கூட டிசீஸ் எக்ஸ்ன்னு ஒரு பேரையும் வெளியிட்டிருக்காங்க. நம்ம கொரோனாவில் பார்த்ததெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, இந்த disease x ஒட்டு மொத்தமாக மனித குலத்திலிருந்து 5 கோடி உயிர்களை காவு வாங்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய விஷயங்க இது. இந்த disease x சம்மந்தமாக நாம் இப்போ பேச காரணகர்த்தாவே யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணி தான். ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோவை நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க இணைய முழுக்கவே. இந்த கொரோனா வைரஸ் சம்மந்தமான விஷயங்கள் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 2020 ஆரம்ப கட்டம், இதை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சோமே, அப்பத்துலேருந்து இந்த ஃபோட்டோ தான் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. அப்பேற்பட்ட பெண்மணியான இவங்க பேர் Shi Zhengli, சைனாவோட புகழ்பெற்ற வைராலஜிஸ்ட். இவங்க இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாங்க, ஹைலி ரிஸ்கி அப்படின்ற வகைப்பாட்டின் கீழே 40 கொரோனா வைரஸஸ் இருக்கு, இதுல மனுஷனை தாக்குற வைரஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது வேணாலும் நம்மளை விரைவிலேயே தாக்கலாம், கொரோனாவை விட பேரழிவை அந்த ஒரு வைரஸ் ஏற்படுத்தலாம்னு சொன்னாங்க. அவங்க டேர்ம் பண்ணாங்களே அந்த ஒரு வைரஸ்னு சொல்லிட்டு, அதுக்கு பேர் தாங்க disease x. இப்போ உலகம் முழுக்கவே எல்லா செய்தி ஊடகங்களையும் தலைப்புச் செய்தி அலங்கரிச்சிருக்கிறது இந்த disease x அப்படின்ற டெக்ஸ்ட் தான். Shi Zhengli சொன்னதை WHO அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, உலகளாவிய தலை சிறந்த விஞ்ஞானிகள் இருப்பாங்களே, அதுவும் யூகேவை பேஸாக கொண்டு இயங்கிட்டு இருக்க விஞ்ஞானிகள், அவங்க வரைக்கும் ஆமாங்க இந்த டிசீஸ் எக்ஸ்ன்ற விஷயம் உண்மைதான், நாம் இதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டோம், ஆனால் அதோட வீரியம் பெருசாக இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ அதோட பயம் நமக்கு அதிகரிச்சிருக்கிறதா WHO தரப்பும் சொல்லுது, உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள் தரப்பும் சொல்லுது. சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த disease x அப்படின்னா புதுசு போல இருக்கு, இப்போதான் முத முறையாக 2023 நம்ம பார்க்குறோம்னு சொல்லிட்டு, இந்த 2023 தான் நம்ம இதை பற்றி முத முறையாக கேட்குறோம்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக 2018 வருஷத்துலேருந்து இந்த disease x சம்பந்தமான பயம் அதிகரிச்சுட்டு தான் இருந்துச்சு.
கொரோனா நடுவில் வந்ததுனாலேயே நாம் இதை பற்றி பெருசாக பேசாமல் விட்டோம். ஆனால் ஷீ இப்போ வார்ன் பண்ணியிருக்காங்களே, இதன் மூலமாக மிகப்பெரிய பேரழிவை மனித குலம் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு, நியூ பேண்டமிக்காக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதனால தான் இப்போ இதை பற்றி நாம் அதிகமாக பேச வேண்டியதாக இருக்குது. WHO இந்த டிசீஸ் எக்ஸை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வெளியிட்டிருக்காங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பொட்டென்ஷியல் நியூ பேண்டமிக் அப்படின்னு சொல்லிட்டு டிசீஸ் எக்ஸ்னு அவங்க வகைப்படுத்துகிறாங்க. மனுஷங்களை எந்த அளவுக்கு இந்த disease x தாக்கும்னு தெரியல. R&D preparedness இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது முடிவில் தான் இந்த டிசீஸ் எக்ஸை பற்றி 100% எங்களால் தெளிவாக சொல்ல முடியும்னு WHO இப்போ அஃபிஷியலாக கிளைம் பண்ணியிருக்கு. இந்த WHOக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் சொல்கிற விஷயங்கள் நமக்கு திடுக்கிட செய்கிறதா தாங்க அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வார்த்தையுமே என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மில்லியன் கணக்கான வைரஸஸ் இன்னும் நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவில் இருக்குது. 25 வைரஸ் ஃபேமிலிஸை நாங்கள் சமீபத்தில் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிக்காம அவ்வளோ இருக்குது, ஃபியூச்சரில் வரலான்னு சொல்லி கருதப்படுறது. ஆனால் இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறது 25 வைரஸ் ஃபேமிலிஸை. இதில் ரொம்ப ரொம்ப மோசமானது தான் டிசீஸ் எக்ஸ்ன்னு விஞ்ஞானிகளே சொல்கிறாங்க. அதுவும் யூகேவை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க விஞ்ஞானிகள் தான் பெரும்பாலும் இந்த விஷயத்தை திரும்ப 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 சொல்கிறாங்க. கொரோனாவை விட 20 மடங்கு அதிக இறப்புகளுக்கு இது காரணமாக இருக்கலான்றாங்க. குழம்பிடாதீங்க, தெளிவாக சொல்கிறேன். அதாவது கொரோனாவால் 2 பேர் இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபெட்டாலிட்டி ரேட்னு சொல்கிறோம். இதுவே இந்த disease x தாக்குது அப்படின்னா 40 பேர்கிட்ட இறப்பாங்கன்றாங்க. அந்த அளவுக்கு it means 20 மடங்கு கொரோனா விட அதிகமான இறப்புகளுக்கு காரணமாக இது அமையலான்றாங்க. தொடர்ந்து விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, 1918லேருந்து 1920 வரைக்கும் இந்த ஃப்ளூ பேண்டமிக் இருக்குல்ல, இதனால் 5 கோடி மக்களை நாம் இழந்திருந்தோம். அத்தனை பேர் உயிரிழந்திருந்தாங்க இந்த ஒரு ஃப்ளூவால். இதே போல் டிசீஸ் எக்ஸும் 5 கோடி மக்களை கொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இதை ஒரு நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கலாம். சில பேர் ஆழமாக நம்புவாங்க ஒரு விஷயத்த. அதாவது நூற்றாண்டுக்கு ஒரு முறை ஒரு சைக்கிள் நடந்துக்கிட்டே இருக்கும். 100 வருஷம் முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கும் மனித குலத்தில், அது திரும்ப அடுத்த 100 வருஷத்தில் நடக்கும், அது திரும்ப அடுத்து போவோம், இப்படி சைக்கிள் ப்ராசஸாக போயிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் நம்ம ஃப்ளூ பேண்டமிக் பார்த்தோம் பாருங்க, இதோட அடுத்த கட்ட சைக்கிளாக தான் இந்த குறிப்பிட்ட டிசீஸ் எக்ஸை பார்க்கலான்றாங்க. இதனால தான் ஆய்வாளர்கள் 5 கோடி பலி அப்போ வாங்கப்பட்டுச்சுல இந்த ஃப்ளூல, இதே சாயல disease x மூலமா 5 கோடி மனித உயிர்கள் போகலாம்னு கணிக்கிறாங்க. இதில் அல்டிமேட்டான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவான தகவல் தான் ஆப்வியஸாக, தடுப்பு மருந்துன்ற ஒன்றே கிடையாதாங்க இப்போ வரைக்கும் டிசீஸ் எக்ஸுக்கு. அதை உருவாக்குற வேலை இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. பட் அதில் வெற்றி பெறணும்னா டிசீஸ் எக்ஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். 100% தெரிஞ்சால் மட்டும்தான் 100% வீரியமாக செயல்பட வல்ல தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுவே எவ்வளோ பெரிய டாஸ்க்னு யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்தில் உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரலாம், ஏன்பா WHO விஞ்ஞானிகள் இப்போ ரியாக்ட் பண்ணுறது ஓகே விடு டிசீஸ் எக்ஸை பற்றி, ஆனால் அந்த சீன பெண் விஞ்ஞானி இருக்காங்களே ஷி, இந்த Shi Zhengli அவர்கள் எதுக்காக இவ்வளோ அக்கறை காட்டணும் இந்த விஷயத்தில்? ஏன்னா சீன ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியிட மாட்டாங்களே, இவங்க மட்டும் எப்படி வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு நியாயமான கேள்வி மனசில் வரும். ஏன்னா சைனா அப்படின்றது ஒரு ரகசியம் காக்கிற நாடுன்னு சொல்ல மாற்றுக்கிறதே இல்லை. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா கொரோனா வைரஸோட ஆரிஜின் எது? இந்த கேள்வியை எல்லா நாடுகளும் சைனாவை பார்த்து இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. சைனால இருக்க உஹான் லேப்ல இருந்து அந்த கொரோனா வைரஸ் வெளியே எஸ்கேப் ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு. கொரோனா வைரஸ் அங்கிருந்து இப்போ வெளியே எஸ்கேப் ஆகுதுன்னா உள்ள அந்த வைரஸ் வச்சு ஆய்வு பண்ணியிருந்தாங்களா? தவறுதலா வெளியாச்சா இல்லை வேணும்னே வெளியிடப்பட்டுச்சா? இப்படி 1008 அசம்ஷன்ஸ் முன்னாடி முன்வைக்கப்படுது. ஆனால் சீன அரசு தெளிவாக சொல்றது, நாங்கள் அது போல எதுவும் பண்ணலங்க. இங்கே ஹுனான் மார்க்கெட் ஒன்று இருக்கு, சீ ஃபுட் மார்க்கெட்டு, அங்கேருந்து இந்த கொரோனா வைரஸ் வெளிப்பட்டிருக்கலாம்னு அவங்களும் சந்தேகம் தான் தெரிவிச்சாங்க. ஸோ இப்போ வரைக்கும் கொரோனா வைரஸோட ஆரிஜின் என்னன்றது யாருக்குமே தெரியாது. எதுக்காக இது முக்கியமானதுன்னு சொல்றேன்னா, ஒரு 100% செயல்பட வல்ல தடுப்பு மருந்தை நம்ம முழுமையாக கண்டுபிடிச்சி அதை புழக்கத்துக்கு கொண்டு வந்து அது பயன் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தோட ஆரிஜின் தெரியணும். இதுதான் ஆரிஜின்னு தெரியாம நாம எவ்வளோ தடுப்பு மருந்துல கண்டுபிடிச்சிருவோம், ஆனால் அது எந்த அளவுக்கு எது எஃபெக்டிவாக இருக்கும்? ஏன் இன்னும் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ நாம தடுப்பு மருந்தை போடுறோம் அப்படின்னா கொரோனா வைரஸ் திரும்ப நம்மளுக்கு வராமையா இருக்கு? இவ்வளவுதான் மக்களே. ஆரிஜின் மட்டும் தெரிஞ்சதுன்னா R&D இன்னும் பெருசாக மாறும். அதுக்கப்புறம் கிடைக்கிற ஃபைனல் ப்ராடக்ட் இருக்குல்ல, அந்த தடுப்பு மருந்து, அது 100% செயல்பட வல்லதாக இருக்கும். ஸோ ஆரிஜின்றது இப்போ இருக்க தெரியாமல் இருக்கிறது மனித குலத்துக்கு பெரிய சாபம். இதை சைனா தெரிஞ்சே இந்த டேட்டாவை மறைக்கிறாங்களா? ஏன்னா உண்மை வெளியே வந்து நம்ம மாட்டி போன்ட்டு, இல்லை உள்ளுக்குள்ள வேற எதனா அரசியல் இருக்கா, இல்லை இயற்கையாக வெளியான வைரஸா? இது வரைக்கும் புரியல மக்களே. ரைட்டு விடுங்க. இப்போ ஷீ எதுக்காக இவ்வளோ அக்கறை கொள்றாங்க அப்படின்ற கேள்வி மனசுல எழுந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா? அதுக்கான பதில், இவங்க மேலே ஏற்கனவே ஒரு களங்கம் விழுந்துச்சு. அதை இவங்க தொடைக்கிற மனநிலை தான் கண்டிப்பாக இந்த disease x சம்பந்தமான விஷயங்களை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கணும். அப்படின்னாப்பா களங்கம், இவங்கன்னா அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களே நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, மிகப்பெரிய அறிவு இந்த அம்மாக்கு. சைனாவோட மிக புகழ்வாய்ந்த விஞ்ஞானின்னு கேட்டிங்கன்னா இவங்கள தான் கை காட்டுவாங்க. அந்த அளவுக்கு வவ்வால் சம்பந்தமாக இவங்களை தாண்டி வேற யாருக்கும் உலகத்தில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ பெரிய பெண்மணி இவங்க. இவங்களுக்கு ஒரு அடைமொழியே இருக்கு, பேட் உமன்னு சொல்லுவாங்க. வவ்வால் பெண்மணின்னு அர்த்தம் தமிழ், ஓகேவா? இவங்களோட உண்மையான பேரை விட பேட் உமன்னு சொன்னதான் பல பேருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு உலக புகழ் பெற்றவங்க. உஹான் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அதான் இந்த கொரோனா வைரஸ் வந்து லேப் லீக்காக இருக்கலாம்னு அந்த லேபை கை காட்டுற பாருங்க, அதே உஹான் பல்கலைக்கழகம். இங்கே தான் இவங்க ஆய்வு பணியை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 20 வருஷங்களா இந்த வவ்வால் மூலமான வைரஸஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றின ஆய்வுகளை குகைகளுக்கே நேரில் போய் பண்ணுவாங்க. இவங்களோட வேலையை இதுதான், ஒர்க்கிங் பேட்டர்னு. என்ன பண்ணுவாங்கன்னா, சைனால எங்கெங்கெல்லாம் வவ்வால்கள் செறிஞ்சிருக்கிற குகைகள் இருக்கு அதை கண்டுபிடிச்சி அங்கே இவங்களோட டீமோடு போயிடுவாங்க. போயிட்டு அங்கே இருக்க வவ்வால்களை பிடிச்சோம், அங்கே இருக்க வவ்வால்கள் எச்சம் இருக்குல்ல, இதையெல்லாம் சோதனை பண்ணியும் இந்த ஜுனாட்டிக் disease இருக்குல்ல, அதாவது விலங்குகள் கிட்ட இருந்து வெளிப்படுற தொற்று இருக்குல்ல, அதுதான் ஜுனாட்டிக் disease அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட கிருமிகள் எதனா இருக்க வாய்ப்பு இருக்கா, இந்த வவ்வால்கள்ல இருந்து எத்தனை விதமான வைரஸஸ் வெளிப்பட வாய்ப்பு இருக்கு, அது இதுன்னு வவ்வால் சம்பந்தமான வைரஸ் விஷயங்கள் எல்லாத்தையும் ஆய்வு பண்ண குகைகளுக்கே நேரில் போறவங்க தான் இவங்க. எத்தனை வருஷம்? 20 வருஷமா இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
கடந்த 2005வது வருஷம் ஒரு மிகப்பெரிய விஷயத்த உலகத்துக்கு போட்டு உடைச்சது இவங்க தான். இந்த சார்ஸ் தொற்று இருக்குல்ல, குழம்பிடாதீங்க, இது ஆக்சுவலாக கொரோனா வைரஸ் ஃபேமிலியில் வர்ற ஒன்று தான். கொரோனா வைரஸுக்கு நம்ம கோவிட்-19 பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி SARS-CoV-2 அப்படின்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா சார்ஸோட அடுத்த கட்ட நீட்சியாக தான் இந்த கொரோனா வைரஸ் இப்போ இருக்க கோவிட்-19 அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட சார்ஸ் இருக்குல்ல, இப்போ இருக்க கோவிட்-19ஓட அப்பா, அந்த சார்ஸ் பரவனதை கண்டறிஞ்சது இந்த ஷியோட குழு தான். அது எப்போ 2005ல் வவ்வாலில் இருந்தது அந்த சார்ஸ் பரவுதுன்ற விஷயத்த இவங்க தான் உலகத்துக்கு சொன்னது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அம்மா எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு. ரைட்டை விடுங்க. கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்பட்டுச்சுல, அதான் கோவிட்-19, அந்த காலகட்டத்துக்கு போனீங்கன்னா இவங்களை பற்றி இன்னும் நீங்கள் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், அந்த கலங்க ஏன் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு. கடந்த 2019 வருஷம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி, ஆக்சுவலாக இந்த நாளில் எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. ஏன்னா சைனாவில் ஏதோ மர்ம காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்குன்னு 2019 டிசம்பர் மாதத்தில் தான் எங்களுக்கு செய்தி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நாங்கள் வேறு ஸ்தாபகத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ இந்த செய்தி லேசாக வந்துச்சு. ஓ, ஏதோ சாதாரண காய்ச்சலாக இருக்குன்னு தான் நாங்கள் நினச்சோம். அப்புறம் ஜனவரி மாதம், it means அடுத்த வருஷம் ஜனவரி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் கொரோனா வைரஸோட ருத்ரதாண்டவத்தை நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். அப்பேற்பட்ட மிக முக்கியமான நாட்கள் தான் இது, 2019 டிசம்பர் மாதத்தில் இருக்க நாட்கள். அந்த டிசம்பர் 30ஆம் தேதி மாலை நேரத்தில் இந்த ஷீ அவர்கள் வழக்கம் போல் இந்த குகைகளை தேடி போக ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த வவ்வால் சார்ந்த ரிசர்ச் பண்ணாமல் சொன்னால அதுக்காக போக ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. போன அவங்களுக்கு அதே நாளில் கரெக்டாக 7 மணி வாக்கில், நைட்டு 7 மணி வாக்கில் இந்த உஹான் லேப் இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்காங்க. இது போல் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உடனடியாக லேபுக்கு வாங்க, ஏன்னா இங்கே நம்ம ஊழியர்களுக்கு உடம்புல வித்தியாசமான அறிகுறிகள் தென்படுது, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கன்ட்டு அந்த லேபில் இருக்க ஹையர் அஃபிஷியல்ஸு இவங்களுக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி அழைச்சிருக்காங்க. Higher official in the sense Chinese government இருக்குல்ல, அவங்களும் நேரடி கட்டுப்பாடில் இருக்கவங்கன்னு அர்த்தம். இவங்களுக்கு அப்பயே புரிஞ்சிட்டு இருக்கான், ஓகே ஏதோ வவ்வால் கிருமி சார்ந்த ஒரு எமர்ஜென்சி இருக்கும் போல இருக்கு, அதனால தான் நம்மளை கூப்பிடுறாங்கன்னு அவங்க அந்த குகையிலிருந்து கிளம்பி உகான் லேபுக்கு போகிறாங்க. போன அவங்க 2 பேரை பார்த்துருக்காங்க. அந்த ஊழியர்கள் பாதிக்கப்பட்டவங்க, பேஷண்ட்ஸாக இப்போ கருதப்பட்டவங்க. அவங்க 2 பேரோட உடம்புல இருந்து சாம்பிள்ஸ் எடுக்கிறப்ப விசித்திரமான சாம்பிள்ஸாக அதோட பேட்டர்ன் அமைஞ்சிருக்கு. இவங்க பார்த்துட்டு பிரமிக்கிறாங்க, என்ன இது போல சாம்பிள் கிடைச்சிருக்குன்னு. ஏன்னா அவங்களுக்கு தென்பட்ட சிம்டம்ஸ் இருக்குல்ல, அறிகுறிகள், அதுவே ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கான். வித்தியாசமா ரொம்ப குழம்பிடாதீங்க. மூச்சு திணறலும் வறட்டு இருமலும் இந்த காய்ச்சல் அப்படின்றதும் ஒரே நேரத்தில் ஒரு மனுஷனை போட்டு வாட்டி உதச்சா எப்படி இருக்கும், இது எல்லாம் ஒரே டைம்ல அவங்க பார்த்துருக்காங்க அங்கே. அதான் இந்த குறிப்பிட்ட சாம்பிளும் விசித்திரமா இருக்கு, இந்த அறிகுறிகளும் ஒரே டைம்ல போட்டு வாட்டி வதைக்குதுன்னா என்னவா இருக்கும்னு எல்லாருமே குழம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது கொரோனா வைரஸ் அப்படின்ற ஒரு டேர்மை பத்தி உலக மக்களுக்கு. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, இது ஃபுல்லா ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சாம்பிள்ஸை பேஸா வச்சுக்கிட்டு என்ன தொற்றா இருக்குன்னு சொல்லி ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணி அவங்க முடிச்ச பிற்பாடு ஆய்வு முடிவு வெளியிடப்படுதுங்க. உலக நாடுகளுக்கு வெளியிடப்படலை, சைனா வச்சு அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்களே. அந்த லேபுக்குள்ள இருக்க அஃபிஷியல்ஸ் கிட்ட மட்டும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க.
இது புதிய வைரஸ் தான் அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் சார்ஸ் வைரஸ் இருக்குல்ல, அதோடு ஒத்து போகுதுன்னு இவங்க அப்பவே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்க அவங்களோட கண்டுபிடிப்பு. ஏன்னா இதே தான் WHO ஒத்துக்குச்சு. ஹார்ஷு அப்படின்ற ஒரு வகை வவ்வாலுங்க, இந்த வவ்வால் கூட அந்த வைரஸ் ஒத்து போகுதுன்றதையும் இவங்க அப்பயே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக உஹான் லேப்ல ஹையர் அஃபிஷியல்ஸ் இவங்களை கால் பண்ணி வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஹார்ஷு வகை வவ்வால்கள் அப்படின்றது இந்த சைனாவோட யுனான் தென் பிராந்தியம் ஒன்று இருக்குங்க, இங்கே தான் அதிகப்படியாக இருக்குமா. ஆக்சுவலாக இது 1000 மைல் தொலைவில் இருக்கிறதா. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து 1000 மைல் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கான். இங்கே இருக்கிற அதிகப்படியாக செறிஞ்சிருக்கிற ஹார்ஷு வவ்வால் சார்ந்த இந்த வைரஸ் எப்படி நம்ம லேப்ல இருக்க ஊழியர்களை தாக்குச்சு? இதுதான் முதல் கேள்வியே. இந்த கேள்விக்கான பதிலை நீங்களே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க வேலையே கொகை கொகையாக போயிட்டு வவ்வால்களை ஆய்வு பண்ணுறது தான். இப்படி அவங்க ஆய்வு பண்ணி இந்த வைரஸஸை பகுப்பாய்வு பண்ணிட்டு இருக்கும்போது அது ஒருவேளை ஊழியர்களை தாக்கியிருந்தா, ஸோ இதுதாங்க அமெரிக்கா முன்வைக்கிற குற்றச்சாட்டாக இருக்கு. நீங்கள் லேப்ல ஏதோ பண்ண போயிருக்கீங்க, அதனால தான் உலக மக்களே இப்படி கொரோனால கொத்து கொத்தா செத்துருக்காங்க, பதில் சொல்லுங்கன்னு அமெரிக்கா இப்போ இருக்க சைனா பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ ஏதோ புது வைரஸ் நம்ம ஆட்களை தாக்கியிருக்குன்னு அங்கே உள்ளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா? இதுக்கப்புறமா அந்த வைரஸோட மரபணு வரிசை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜீனோம் சீக்வன்ஸ்னு சொல்லுவாங்க, இதை ஃபுல்லாக கண்டுபிடிக்கிறாங்க. இது போல ஒரு புதிய வைரஸ் சார்ந்தோ புதிய நோய் தொற்று சார்ந்தோ ஒரு விஷயத்தை ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த நாட்டோட அரசு உடனடியாக உலகத்துக்கு பகிரங்கப்படுத்தணும். ஏன்னா நாளை பின்ன இது தொற்று நோயாக மாறி உலக மக்களை ஆட்கொண்டுருச்சுன்னா, பேண்டமிக்காக மாறிடுச்சுன்னா, பெருந்தொற்றா, ஸோ இதனாலேயே உலக நாடுகளுக்கு அறிவிச்சிடணும். சைனா இதை பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க அறிவிச்சதெல்லாம் ரொம்ப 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 டிலே. கடந்த 2020 ஜனவரி 2ஆம் தேதிக்கு முன்னாடியே பல சோதனைகள் நடத்தியிருக்காங்க இந்த கொரோனா வைரஸ் சார்ந்து. ஆனால் இந்த தகவலை சைனீஸ் கவர்மெண்ட் வெளியிடவே இல்லைங்க. இதைத்தான் மேற்குலக நாடுகள் இந்த செகண்ட் வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அப்பவே முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா உலக நாடுகளோட எல்லைகளை மூடி இருப்போம். உங்க நாட்டில இருந்து பயணிகள் யாரும் வெளிநாடுகளுக்கு போக விடாம தவிர்த்திருக்கலாம். நிறைய பேரும் கொரோனால கொத்து கொத்தா உயிரிழக்காம தவிர்த்திருக்கலாம். இந்த உயிரிழப்புகள் ஏற்பட காரணமே சைனா தானு மேற்குலக நாடு அடிச்சு சொன்னது காரணம் இங்க இருக்கு. அதுல இன்னொரு கொடுமையை சொல்லட்டுமா? கடந்த 2020 ஜனவரி 23ஆம் தேதி தான் இந்த ஜீனோம் சீக்வன்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அந்த தகவல்களை ஷீயோட குழுவினர் வெளியிட்டாங்க. அபிஷியலா உலக நாடுகளுக்காக வெளியிட்டாங்க. இந்த ஜீனோம் சீக்வன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது அந்த ஹார்ஷு வகை வவ்வால்கள் சொன்ன பாருங்க, அதோடு 96% ஒத்து போகுதுன்ற உண்மையவும் அவங்களே சொல்லிட்டாங்க. இதை ஆய்வாளர்கள் ஆராய்ஞ்சு பார்த்து அவங்களும் சொன்னாங்க, எஸ் அவங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்ன தெரியுமாங்க யாருக்கும் புரியல இப்போ வரைக்கும். ஜனவரி 2க்கும் ஜனவரி 23க்கும் இடையில 20 நாட்கள். இந்த 20 நாட்கள் வரைக்கும் என்ன நடந்துச்சு சைனால? அவங்க முதல்ல எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க 2ஆம் தேதிக்கு முன்னாடியே. ஆனால் அந்த தகவல்களை வெளியிடுறதுக்கு முன்னாடியே அங்கே பல பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி பாதிக்கப்பட்டாங்க? எப்படி சைனால அவ்வளோ பேர் முதல்ல பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் உலக நாடுகள் முழுக்க பரவி என்னென்னலாம் நடந்துச்சு? இந்த 20 நாட்களுக்கு முன்னாடியே சைனா கண்டுபிடிச்சே சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளோ உயிர் சேதங்கள் வந்திருக்காது. ஸோ அந்த 20 நாட்கள் சைனால என்னதான் நடந்துச்சு, இது இப்போ வரைக்கும் மர்மமாக தான் இருக்கு. ஏன்பா இவ்வளோ விஷயம் சொல்றியே, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆக்சுவலாக இந்த கொரோனா வைரஸ் விஷயம் இருக்குல்ல, இது ஆரம்பித்த காலத்துலேருந்தே கவர் பண்ணிட்டு இருக்கோம். அப்ராக்ஸாக சொல்கிறதா இருந்தால் ஒரு 700 வீடியோஸ்க்கு மேலேயே போட்டிருப்போங்க. அந்தளவுக்கு நாங்கள் கவர் பண்ணியிருந்தோம் கொரோனா வைரஸ் விஷயம் சார்ந்து. அதனால தான் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சு இந்த விஷயங்களை சொல்ல முடியுது. அண்ட் மோரோவர் இதுக்கான சோர்ஸ் பார்த்தீங்கன்னா சைனால விசில் ப்ளவர்ஸாக மாறி இருப்பாங்களே அவங்கள சில பத்திரிகையாளர் வெளியிட்ட தகவல்கள், அதையெல்லாம் ஒன்று திரட்டி தான் இப்போ இந்த விஷயங்களை உங்ககிட்ட முழுமையான காணொலி தொகுப்பாக நான் கொடுத்துருக்கேன். ரைட்டு, இப்போ நமக்கு இங்கே சமூக வலைதளங்களும் இருக்குது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம். இதே போல் சைனாவில் பார்த்தீங்கன்னா வெய்போன்னு சொல்லுவாங்க. அந்த சமூக வலைதளத்தில் ஷீயை போட்டு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீனர்களை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அடமொழி வேற கொடுத்தாங்க, மதர் ஆஃப் the டெவில்னு சொல்லிட்டு. It means சீனர்கள் இந்த அளவு பாதிக்கப்பட காரணம் நீதான், உன்னாலதான் இவ்வளோ மக்கள் கொத்து கொத்தா சாகுறாங்க, நீ தான் ஏதோ வைரஸை கண்டுபிடிச்சி வச்சிருக்க, அது வெளியே வந்ததுனால தான் எல்லாருமே இப்போ பாதிக்கப்பட்டிருக்கோன்னு அவங்க ஒட்டு மொத்தம் கோவத்தையும் இவங்க மேலே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அந்த வைரஸை கண்டுபிடிச்சாங்களா இல்லை சைனா கவர்மெண்ட் சொல்ல கேட்டு ஏதாவது இவங்க ரிசர்ச் பண்ண போயிட்டு அது லேப் லீக்காக ஆக்சிடென்டலாக வெளியாச்சா இப்போ வரைக்கும் தெரில. ஆனால் இவங்க நிலைமை யோசிச்சு பாருங்களேன், இத்தனை பேரோட உலக மக்கள் சாவுக்கு நீதா காரணம்னு கை காமிச்சாங்கன்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. கடந்த 2020 வருஷம் ஏப்ரல் மாதம் வாக்கில் ஷி அவர்கள் ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நான் வாயை மூடிட்டு இருந்தால் சும்மா இருக்காதுன்னு அவங்க விளக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னென்னலாம் சொன்னாங்கன்னா, எங்க இதுக்கு நான் காரணமே கிடையாது, நம்மளோட இயற்கை சூழல் தாங்க இதுக்கு காரணம். ஒரு கிருமி உருவாகுதுன்னா அது மேன்மேடாக இருக்கிறத விட இயற்கை சூழல் சார்ந்துதான் உருவாகிற வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த வைரஸோ மேபி அப்படி இருக்கலாம். நம்ம ஜீவராசிகளை வதைக்கிறோம்ல, இதை பொறுத்து கொள்ள முடியாம இயற்கையாகவே இந்த வைரஸ் வெளிப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் சைனா கிட்டத்தட்ட விட்டுச்சு. இங்கே ஹுனான் சீ ஃபுட் மார்க்கெட்டில் இருந்து அந்த வைரஸ் பரவிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வாய் திறந்து ஓப்பனாக பேசுகிறாங்கனாலே சைனீஸ் கவர்மெண்ட் கண்ணிமைக்காமல் இது நடக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, சைனா சொன்னதே தானே சொல்லுவாங்க. ஸோ இவங்க சொன்ன மற்ற விஷயம் ஏற்றுப்பாங்க. ஆனால் இந்த மூன்றாவது வரி இருக்குல்ல, இது இப்போ வரைக்கும் என்னால் ஏற்றுக்க முடியல. 2020 ஏற்றுக்க முடியல, இப்போ வரைக்கும் ஏற்றுக்க முடியல. சத்தியமான எந்த வைரஸையும் உருவாக்கலைன்னு இந்த அம்மா ப்ராமிஸ் பண்ணியே சொன்னாங்க. மக்களே, ஏதோ ஒரு படம் பார்த்த ஃபீல் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அவ்வளோ தூரம் இருக்குங்க ஸ்டோரிஸ் உள்ள நிறைய. டிசீஸ் எக்ஸை பற்றி இந்த ஷீ அவர்கள் இப்போ வாய் திறந்த உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்களே, இதுக்கான அவசர காரணம் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா கொரோனா வைரஸ் விஷயத்தில் அவங்க மேலே விழுந்த களங்கம், நீங்கள் முன்னாடியே அம்மா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்ப தான் மேலே விழுந்துடக்கூடாது அந்த அம்மா இப்போ சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன பயம்னா, இவங்க சார்ந்து தான் கொரோனா வைரஸ் சந்தேகமும் எழுந்துச்சு, அது உலகத்தை ஒரு வழி ஆக்கி விட்டுருச்சு. இப்போ ரெண்டாவதா disease x சார்ந்து இவங்களோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போதோ? அந்த மாதிரி ஆக்சுவலாக வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, சடனாக எதுக்கு அவங்க வார்ன் பண்ணணும், உண்மையிலேயே இப்போதான் இது போல விஷயம் கண்டுபிடிக்கிறாங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி அவங்க எதனா வேலையை பண்ணப்பட்டு ரிசர்ச் கிசர்ச்னு திரும்ப எதனா புதுசாக கிளம்பியிருக்கா தெரியல மக்களே. இதுக்கெல்லாம் பதில் அவங்க கைகளில் தான் இருக்குது. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளால சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த ஜூனாட்டிக் disease இருக்குல்ல, இதுதாங்க பிரச்சனையே. 1008 பிரச்சனை வருதோ அதனால தான் கொரோனா வைரஸும் ஜூனாட்டிக் டிசீஸில் ஒன்று தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வவ்வால் உட்பட உயிரினங்கள் கிட்ட இருந்து நீங்கள் அவங்கள தள்ளி இருக்க பாருங்க. அதுதான் புதிய புதிய தொற்றுகளிலிருந்து நம்மளை காக்கிற ஒரே ஒரு ஆயுதம் இப்போதைக்கு. இந்த விஷயத்த மனசுல நல்லா வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் பயம் வேணாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.